கோயில் குடும்ப வழிபாட்டில் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி இது போன்ற தவறுகளை நாம் செய்யாமல் தவிர்த்திடலாம். பிறப்பு இறப்பு தீட்டுகளுடன் கோயிலுக்கு செல்லக்கூடாது. வெறும் கையுடன் கோயிலுக்கு போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்லுதல் நிச்சயம் கூடாது. கோயில் அருகில் சென்றதும் கோபுரத்தின் அருகே நின்று ஆண்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கும்பிட வேண்டும். பெண்கள் தங்கள் இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதும். கைலி, தலையில் தொப்பி, முண்டாசு அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. கவர்ச்சியான ஆடைகள், ஈரத்துணி, ஓராடை மற்றும் அரைகுறை ஆடைகளுடன் கோயிலுக்கு செல்லக்கூடாது. பசுமடம் உள்ள கோயிலுக்கு செல்லும் போது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது சிறப்பு. மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுங்கள். தீபமேற்றி வழிபடுவது சிறப்பு. நமது வேண்டுதல்களை நினைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபடுவது செய்தால் நினைத்தது நிறைவேறும். விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டி கொண்டு தோப்புக்காரணம் போட்டு வணங்கி வழிபட வேண்டும். இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். பெண்கள் அனைவரும் பஞ்சாங்க நமஸ்கார முறையில் தலை மற்றும் இரண்டு முழங்காலையும் தரையில் படும்படி இறைவனை வணங்கி வழிபட வேண்டும். கோயிலில் உள்ளே உள்ள மற்ற சன்னதிகளை காட்டிலும் கொடிமரத்தின் அருகில் மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும். விக்கிரகங்களை தொட்டு வணங்கக்கூடாது. சன்னதியின் முன்போ மற்ற நபர்களிடமோ கைகளை கட்டி வணங்கக்கூடாது. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற துதி பாடல்களை பாடி வழிபடுவது சிறப்பு. மந்திரங்கள் மற்றும் துதி பாடல் தெரியாதவர்கள் அந்த சன்னதியின் உள்ள தெய்வத்தின் பெயரைச் சொல்லி ஓம் கணபதியே போற்றி என்று கூறலாம். நமது கரங்களை நமது இதயத்திற்கு அருகில் மார்பிற்கு நேராக வைத்து மந்திரங்களை சொல்லி மனதிற்குள்ளேயே வேண்டிக் கொள்ள வேண்டும். நந்தியின் காதில் எந்த ரகசியம் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. பிரகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது. பலிபீடம், நந்தி, கோபுரம் நிழலை மிதிக்கக்கூடாது. நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில் போகக்கூடாது. கோயிலில் விபூதியோ குங்குமமோ கொடுத்தால் அவற்றை வலது கையால் மட்டுமே வாங்க வேண்டும். நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி இடக்கூடாது. கோயிலுக்கு உயர்ந்த ஆசனத்தில் அமரக்கூடாது. பலிபீடத்திற்கு உள்ளே சந்நிதியில் யாரையும் வணங்கக்கூடாது. நம்முடைய பேச்சுக்களோ செயல்களோ அடுத்தவர்களுடைய வழிபாட்டையோ தியானத்தையோ கெடுக்கக்கூடாது. கோயிலில் உள்ளே உரக்க பேசுதல் கூடாது. வீண் வார்த்தைகள், தகாத சொற்களும் பேசுதல் கூடாது. வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல் நிச்சயம் கூடாது. கோயிலுக்கு முக்கியமான பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுக்கக்கூடாது. கோயிலின் உள்ளே செல்போன் பேசுதல் கட்டாயம் கூடாது. அணைத்து வைப்பது அனைவருக்கும் சிறப்பு. கோவிலை வேகமாக வலம் வருதல் கூடாது. தோளில் துண்டுடன் தரிசனம் செய்யக்கூடாது. தரிசனம் செய்த பின் பின்னால் சிறிது தூரம் நடந்து பின்னர் திரும்ப வேண்டும். கோயிலுக்கு உறங்கக்கூடாது. கோயிலில் இருந்து வீட்டிற்கு கிளம்புவதற்கு முன்பாக கோயிலில் ஏதாவது ஒரு இடத்தில் சிறிது நேரம் உட்கார வேண்டும். கோயிலில் நுழையும் போது, திரும்பி வரும்போது கோபுர தரிசனம் அவசியம். கோயிலுக்குள் நுழைந்தது முதல் வெளியே வரும் வரை நிதானமாக அவசரமின்றி கடவுளை நமக்குள் உணர்ந்து மந்திரம் கூறி வழிபடுவது சிறப்பு. கோயிலுக்குள் சென்று வந்த பின் வீட்டில் உடனடியாக கால்களை கழுவக்கூடாது. சிறிது நேரம் அமர்ந்து பிறகுதான் கழுவ வேண்டும். ஸ்தல விருட்சங்களை இரவில் வழிபடக்கூடாது.
அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, சோமவாரம், பிரதோஷம், சதுர்த்தி இந்த தினங்களில் வில்வம் பறிக்கக்கூடாது. இதற்கு முதல் நாள் மாலையிலே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கோயில் சொத்துக்களை எந்த விதத்திலும் அபகரிக்கவோ அனுபவிக்கவோ கூடாது. கோயிலுக்கு சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு வரும் பொழுதும் திரும்பி செல்லும் பொழுதும் நமது மனதில் உள்ள அனைத்து விதமான தீய எண்ணங்களையும் முழுவதுமாக அழித்துவிட வேண்டும். எந்த கறை படிந்த எண்ணங்களும் நமது மனதில் இருக்கக்கூடாது. நன்றி.